வாங்கினது அறிய மாட்டேன்னு சொல்லாதடி,
அடி வலிக்குது என் மனசு,
கோபப்படாம வாங்கிக்கடி.
அடிய கிளியே ராசாத்தி போடு.
பாதி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு, அது ஊட்டியில வாங்கின அறிய மாட்டேனு மாட்டேனு சொல்லாதடி. வலிக்குது என் மனசு, கோபப்படாம வாங்கிக்கடி.
அடி கிளியே ராசாத்தி ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு.
அடியே ராசாத்தி.
நிக்க வளர்ந்தவளே நீலச்சடா போட்டவளே.
வளர்ந்தவளே நீலச்சட போட்டவளே.
நீ அவனை மாத்தி மாத்தி வந்தீங்கன்னா நான் நான் எதுக்கா வந்தேன்? ஏ நான் எதுக்கு வந்தேன்?
தெரியல, சாரி ப்ரோ, மறந்துட்டேன். உங்க உடம்பு வந்து எனக்கு கண் தெரியல.
ஆ
தெரியல, ஆடுங்க.
வரமாட்டி விடுவேன். கூடலூர் குண்டு
ஆஹா மல்லி மாமா கொஞ்சம் தள்ளி.
இது இது ஏன் இதுதானே எனக்கு ஆகாது. ஆட சொன்னேன், ஆட விட்டேன். கடைசியில் என்ன அடுப்பு வரைக்கும் போகிறீங்க ப்ரோ. ஒன்று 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 ஒன்று.
ஒரு ஆளு வந்தாத்தான் கட்டி பிடிக்க மாட்டேன். இன்னைக்காவது
நம்ம என்ன பண்ணுறேன், அவன் என்ன வச்சா வளகாப்புக்கு ரெடி பண்ணிட்டேன்டா.
இல்ல ஒரு ஆளு வந்தாத்தான் கட்டி பிடிக்க விட மாட்டேன். இன்னைக்காவது கட்டி பிடிக்க விடுறா ரெண்டு.
அவன் பாரு முறை கட்டவ சித்தப்பா மையன் மச்சானா போக்கடா. சிங்கனா சிங்கடியா
பாட பாட்டு பாடு. என்ன செய்யாதா நல்லா புரியுற மாதிரி பாட்டு பாடு.
சிங்கினா சிங்கி அடியா வஞ்சி வளைஞ்சு கும்மி அடியா. அரே அரே அரே
சிரிச்சா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, வளைச்சு வளைச்சு கும்மி அடிய.
மேடை இடிச்சு விட்டு போயிடாதீடா.
சிங்களா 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 சிங்களே சிங்களா சிங்களே
ஐயோ வாயில அடிச்சு விட்டாரு. ஏன் அடிச்சீங்க? என்ன என்னடா பாட்டு பாடுற?
சிங்களா சிங்களே
எச்சி என்னடா நெய்ட்டப்பா மாதிரி சின்ன சின்ன.
சிங்களா சிங்கடே சிங்களா சேப்பரியாடே
வாயில அடி முதல்ல.
சிங்களா சிங்கடே. எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க
எங்க நானும் நான் துவங்க
அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணமே.
போடு. எங்க புகழ் துவங்க எங்க நானும் நான் துவங்க எங்க நானும் நான் துவங்க அண்ணையான சுந்தரியே ஞான தங்கமே காணாமே. நானும் நான்
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்த பள்ளிக்கூடம்
போடு
அவுட் ஒன்றா போல் அவுட் ஒன்றா போல் அவுட். எங்கும் புகழ் தூவங்க இங்கு
போடு. எங்க புகழ் துவங்க எங்க நானும் நான் துவங்க எங்க நானும் நான் துவங்க. ஏய் ஏய் ஏய்
என்னடா நம்ம மொழியில அடிக்கிற ஒரு நாடா பார்த்து
இருங்கப்பா, லைன் பண்ணி நில்லுங்க.
இப்ப அருமையான கரகாட்டம் நடக்க போது எல்லாம் ஜோரா கை தட்டுங்க, கை தட்டுங்க. எங்க புகழ் துவங்க எங்க நானு நான் துவங்க. ஏய் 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 சா கிரச் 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 டா
ஏ என்ன வெண்ணமைக்கல, ஒவ்வொரு ஆளு தான் பிடிக்க முடியும். வந்தது யார்? வந்தது யார்?
ஆம்பளை பிடிச்சிருக்கேன், பொம்பளை பிடிச்சா தான் நிற்பேன்.
ஏய் சாமி, சாமி என்னமோ சொல்லுது, அதை கேளுங்க.
ஏயா போ ஏ
சாமி சொல்றதை கேளுங்க.
நல்லா புடி,
ஆம்பளை பிடிச்சா நிக்காதான் சாமி.
மலை ஏற மாட்டேன்.
நான் இப்போ முதுகுல ஏற போறேன். இந்தா
இங்க புடி. எது தம்பியில போய் கையை வைக்கிறாங்க தலை வலி.
ஐயோ, புடிங்கிட்டாங்க, நல்லா ஆடுது.
வந்தது. டேய் வந்தது காளியாத்தாவா இல்லை பிள்ளையாரா?
உன்னோட தானே வேலை வந்தேன்.
காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி உள்ள காட்டு ரோசா, ஆடி மாசம் புத்துருச்சு வாடி உள்ள காட்டு ரோசா, அந்த கடலை புள்ள ஓரத்தில காடை பூரா அந்த காடை பூரா கலந்துடனே இன்னைக்கு கலங்குதம்மா எம் மனசு, கலங்குதம்மா எம் மனசு.
அட பூரா ரெண்டு நிக்கு அந்த கடலைக்குள்ள ஓரத்திலே காட பூரா ரெண்டு நிக்க போடு.
அவங்க அந்த வீட்டு பத்தியா உன்னை பத்தி நானே தூமியா பிடிக்குமா?
என்ன என்ன ஆச்சு? யோ,
ஆஹா.
அரிச்சந்த நாடகம் நாளைக்கு தாண்டா, அதில் தாண்டா அந்த பேய் கத்தும் பேயினுங்களே.
பாம்பு கடிச்சிருச்சு, பாம்பு கடிச்சிருச்சு,
பாம்பு கடிச்சிருச்சா? ஐயோ மச்சான்,
பாம்பு கடிச்சிருச்சு,
என்னடா என்னாச்சு?
ஐயோ பாம்பு எங்க கடிச்சிருச்சு?
பாம்பு கடிச்சிருச்சு.
ஐயோ, பாம்பு கடிச்சிட்டு பொந்துக்குள்ள ஓடி போச்சு.
பொந்துக்குள்ள ஓடி போச்சா? பாம்பு எங்க?
ஓடி போய் ஒளிஞ்சிருச்சு.
பாம்பு எங்க?
இந்த இருக்கு கருணாக.
நல்லா இருக்கும் ஆட்டம், நல்லா இருக்கும், ஏ நல்லா இருக்கும், ஏ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், ஏ நல்லா இருக்கும்.
குத்து ரெண்டு குத்து ரெண்டு தனைய தூரா
குத்து ரெண்டு குத்து ரெண்டு தினைய தூரம் குத்து ரெண்டு. ஹே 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 ஹே.
உட்காந்து எந்திரிக்க முடியாதாடா? அதுக்காண்ட பல பேரா உட்காந்து ஆடுங்கடா.
குத்து ரெண்டு குத்து ரெண்டு.
இவங்க ரெண்டு பேரும் இதுக்கு அடிச்சுக்கிறாங்க. இங்கே வா,
நான் உட்காந்து ஆடுறேன்.
வேணாம், நாளைக்கு போய் ஆடு தனியா. நீங்க வா தம்பி, இது என்னுடைய ப்ராப்பர்ட்டி, நீங்கள் ரெண்டும் தலையிடக்கூடாது.
ம்
ஆ, நான் தலையை விடவே மாட்டேன்.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
உங்க அப்பா எங்க இருக்காரு?
எத்தனை மாசமா இருக்கீங்க?
நான் உன்னை என் மனசார,
நானும் உன்னை மனசார போட்டு
ஆனா என் பாவம் உங்க ரெண்டு பேர்த்தையும் சும்மா விடாதுடா. நீங்க மட்டும் ஆளுக்கு ஒரு தொகையில் போடா, நானும் உங்க
நீ என்ன பண்ணுறேன்னா மருதங்குடி போனால் உங்கள் அப்பத்தா கம்மாக்காரில் படுத்து கிடப்பான், புதைச்சிருப்பாங்க. அது நெஞ்செலும்பு எடுத்து சூம்பிக்கிட்டே இருக்கும்.
என்னடா அடிக்கிறேன், நம்மளே அடிப்பானோ?
நீ இல்லாத ஒரு கக்கூசை நான் பார்க்கவே முடியாது.
மருதமணி,
ஆமா
நீ இல்லாத வேலைக்கிற வைக்கல உன்னை நினைச்சு எத்தனை தடவை நான் அடிச்சிருக்கேன் தெரியுமா?
ஏய், நான் தானே மாசமா, நீ மாசமா இருக்க என்னையா?
அது நம்ம அடிங்க உன்னை
ஏட்டா வேர்க்கரையில என்னடா அடிச்ச?
இன்னைக்கோட அடிப்பேன் பார்த்தேன், அசந்து தூங்கிட்டு.
ஜெயப்பிரியா,
ஜெயப்பிரியா,
செய்ய வர்றியா?
ஜெயப்பிரியா என் பேரை கேட்டா எனக்கே சந்தேகமா வருது.
அடே இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணுங்கடா. டே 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 Please please bro.
ஓகே ஓகேண்ணே. Okay
நீங்க நல்லா பண்ணுங்க தம்பி.
ரஞ்சிதா,
டேய்
என் குஞ்சு தெரியுதா? சி
வாழ்க்கையில
நீங்க பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
அவன் அவனை இது பண்றான்.
நம்ம ரெண்டையும் பிரிச்சுக்கிறோம். டேய்
காதல் என்பது ஒரு கிணறு.
ஆமா, கிணத்துக்குள்ள விழுந்து ஒருத்தன் முண்டமா சாக போறேன்.
காதல் என்பது கிணறு, அதுக்குள்ள இறங்கி நான் மீன் பிடிச்சிட்டு வருவேன்.
I love you.
My தும் சே பியார் கட்டே கட்டே.
ராஜா மது பா.
நான் பண்ணதுக்கு அப்புறம் பண்ண கார்த்தி பண்ண ஓரமா எவனாவது இவ்வளவு தொட்டீங்கன்னா மணிக்கட்டோட ஒடிச்சே வருவேன்டா.
நான் தொடவே மாட்டேன்.
அந்த கம்மாக்கர கேவே பொங்குளம் கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டு கம போறி என்னை சின்னாத்தா. அந்த கம்மாக்கர பிள்ளத்தி விழா குளம் கம்மாக்கர காடமங்கலம் கம்மாக்கர வேப்பங்குளம் கம்மாக்கர கண்டில கம்மாக்கர ஆளி வட்டி கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறியே சேப்புரியாத்தாயோ. ஆத்தாப்பேன் கலிசரி ஆத்தாப்பேன் சொன்னதையும் நான் கேட்கல.
கேட்கல
காடமங்கலம் சப்பானி முருகன் சொன்னதையும் வாங்கல, காதுல வாங்கல. அடி உன்னை மட்டும் மறக்க என்னால் முடியல. உன் உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியல. அந்த கம்மாக்கர ஏ வேப்பங்களுக்கு அம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறி நீ சின்னாத்தரே. சாதி சனம் முக்குலத்தோர் சாதி சனம் எல்லாம் என்ன ஏசுது, தின சமுக்காலே அடிச்சது போல் பேசுது.
இயேசுது
அடி சாதி சனம் நம்ம ஒரு சாதி சனம் எல்லாம் என்ன ஏசுது, தின சவுக்காலே அடிச்சது போல் பேசுது. அனாதையா எந்த நஞ்சம் ஆனது இன்று உன்னாலதான் நல்லா ஆகி போனது. அந்த கம்மாக்கர வேப்பங்குளம் கம்மாக்கர காடாமங்கலம் கம்மாக்கர பிள்ளத்தி விழாக்களம் கம்மாக்கர அடி கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறி என்னை சின்னாத்தாயோ.
அப்படி
ஆடட்டும் விடுங்க, ஆடட்டும். ஆறி தங்கம் ஆறி.
வாங்கி வச்ச தாலி ஒன்னும் வாங்குது, அந்த தேவரையா கால நீல தினையேங்குது. வாங்கி வச்ச ஏ உள்ள வாங்கி வச்ச தாலி ஒன்னும் வா வாங்குது, அந்த தேவரையா கால நீல தினையேங்குது. கண்மணிய பொழுது சாஞ்சு நேரமாகுது, நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணோ நோகுது. அந்த கம்மாக்கரை வேப்பங்குளம் கம்மாக்கரை, காடாமங்கலம் கம்மாக்கரை, கண்டில கம்மாக்கரை, பிள்ளத்தி விழாக்குளம் கம்மாக்கரை, ஆலடி வட்டி கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறி என்னை சின்னாத்தா.
எப்படி அழகா ஆடுறீங்களா?
எங்க அதை காணா?
அப்படியே நான் ஆடுற ஆட்டத்தை ஒண்ணு விடாம அதை ஆடுதாங்க நின்னு. இங்க வாடி தங்கம், இங்க வாயேன்.
ஏன இருக்கு?
எவ்வளவு அழகா ஆடுச்சு தெரியுமா? அது இங்க வரைக்கும் ஓடியாண்டு திருப்பி ஓடி போயிருச்சு. இங்க வாடி தங்கம், இங்க வாயேன், இங்க வா.
நீ உன் காதல சொல்லு.
மாமா உங்களை பார்த்தோன்னே எனக்கு காதல்.
S Vellathurai, S Palani, T Bharathi, K Kurumari, P Murthy, K Jothi, K Veppankulam அன்பு உறவுகள் சார்பாக பணமாலை அணிவித்து என்னை மகிழ்ச்சி கடையில் ஆற்றிய கே வேப்பங்குளம் இருக்கக்கூடிய தெய்வீக திருமகன் உன்னா முத்துராமலிங்க தேவரையா அன்பு வாரிசுகள் அத்தனை பேருக்கும் பாதம் தொட்டு நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். கட்டான கட்டணை
ஆளுக்கு பாதி ஆத்துக்கோ.
போடாங்கிட்டு கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி
கட்டான கட்டழகி கனிவான பெச்சழகி,
சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. ஏய் கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. முக்குளையும் ஜெயப்பிரியா முக்குளையும் வெள்ளக்கல்லு, இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலைய வெள்ள கல்லையா மூக்க சுத்தி பச்சை கல்லு.
ராமநாடு ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, ராதவாட வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா. மூர்த்தி தேவரே என்ன வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா. ராசா காடமங்கல ராசா.
அந்திசாய நேரத்தில அண்ணமே உன்னை எண்ணி,
அந்தி சாயும் நேரத்தில அன்னமே உன்னை எண்ணி,
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா. வேப்பங்குளம் நம்ம பனமரத்து ஓரத்தில, வேப்பங்குளம் பல்லாங்குழி அடையில,
பனைமரத்து ஓரத்தில வேப்பங்கோளம் பல்லாங்குழி அடையில,
எச்சி தெரிச்சதென்ன செல்லையா, நீ எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா, என் கூட எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா. ஏய் ஏறனது நாடகத்துக்கு நானும் ஏறனது அன்பாலையா, இறங்குனது கமுதி நகரா,
இறங்குனது கமதி நகரா.
ஏறனது ஏற புலானா, இறங்குனது சோழ வந்தான், சோழ வந்த பக்கத்தில செல்லையா, தை புறப்புடையா பெறுவத சொல்லையா சொல்லையா, தை புறப்புடையா செதுவத சொல்லையா சொல்லையா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில மறு மீனாட்சி கோவிலில.
தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. அன்பு உறவுகள் விருப்பத்துக்காக காடமங்கலம் மூர்த்தி தேவர் அன்பினால் மதுரையினுடைய அடையாளம் எங்கள் அண்ணன் சப்பானி முருகன் அவர் விருப்பத்துக்காக. ஹலோ நன்றி. Hello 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 hello. மறவர் குலத்து கள மண்டி எட்டோ பாயுங்கால கேவே பொங்குளம் தேவர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகளை முன்னே வந்தா குத்தி போடும் குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும் எத்தி போடும், பக்கத்தில வாரவன பயங்கரமா பாஞ்சு போடும். மறவர் குலத்து கால எங்க வேப்பங்குள மழை கால மறவர் குலத்து கால மண்டியிட்டு பாயும் கால வேப்பங்குளம் தேவர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகள். முன்னே வந்தா அது முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும். பக்கத்தில வாரவன பயங்கரமா பாஞ்சு ஓடும். மறவர் குலத்து கால எங்க ராம நாட்டு மலை கால. சீறி வருங்கால விழா கொல மலை கால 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 ஏ மறவர் கால.
கால கால ஏ மறவர் கால
சிறி வருங்கால தென்னாட்டு மலை கால ஓடி வருங்கால உக்கிரவாண்டிய வளர்த்த கால மறவர் குலத்து கால எங்க அப்ப நாட்டு மலை கால. மறவர் குலத்து கால மண்டியிட்டு பாயும் கால தேவர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகள்.
வண்டிட்டு பாயும் கால
முன்னே வந்தா அது முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும். பக்கத்தில வாரவன பயங்கரமா பாஞ்சு ஓடும். மறவர் குலத்து கால எங்க வேப்பங்குளம் ஏ வேப்பங்குளம் மலை கால. சீறி வருங்கால உசிலம்பட்டி முக்கியத்தவர வளர்த்த கால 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 ஏ மறவர் கால.
கால கால மறவர் காலே.
சீறி வருங்கால உசிலம்பட்டி முக்கியத்தவர வளர்த்த கால ஓடி வருங்கால இந்திராணி வளர்த்த கால மறவர் குலத்து கால எங்க வேப்பங்குளம் மலை கால. மறவர் குலத்து கால மண்டியிட்டு பாயும் கால தேவர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகள். முன்னே வந்தா அது முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்து போடும். பக்கத்தில வாரவன பயங்கரமா பாஞ்சு ஓடும். மறவர் குலத்து கால எங்க வேப்பங்குளம் மலை கால.